தமிழ்நாட்டில் விவசாயத்துக்காக குறைஞ்ச விலையில நாங்க கிணறுகள் வெட்டி கொடுக்கறோம்னு சொல்லி ரவிங்கிற ஒரு நண்பர் விவசாயத்துக்காக குறைஞ்ச விலையில நாங்க கிணறுகள் வெட்டி கொடுக்கறோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த இயந்திரங்கள் மூலமா மலைகளை அழிக்கிறத நம்ம பார்த்திருப்போம். முதல் முறையா விவசாயத்துக்காக கிணறுகள் வெட்டி கொடுக்கறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து குரல் கொடுக்கிறாரு. நண்பா, இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பயன்படாத இந்த பதிவு விவசாயத்துல நமக்கு தெரியாத ஒரு நண்பருக்கு பயன்படலாம்.
நிறைய பேருக்கு கிணறு வெட்டணுன்ற அவசியம் இருக்கும், குளத்தை தூர்வாரணுன்ற எண்ணம் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் பண்ணைக்குட்டை அமைக்கலான்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அதுக்காக யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. சில பேர் தொடர்பு கொண்டா அவங்களோட விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், வேலை வந்து ரொம்ப நாள் எடுத்துட்டு போவாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. விவசாயியோட நிலத்துக்கே போயிட்டு அவங்களுக்கு தேவையான புது கிணறோ பழைய கிணறோ வெட்டி தராங்க. கிணறு மட்டும் இல்லைங்க, குளம் வெட்டி தராங்க, குளமுத்து வந்து தூர்வாரி தராங்க, பண்ணைக்குட்டை அமைச்சு தராங்க. இந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு வாரத்தில் முடிச்சு தராங்க. உங்களுக்கு கிணறு வெட்டணும், குளத்தை தூர்வாரணும், இல்லைன்னா பண்ணைக்குட்டை அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்க நிலத்துக்கே வந்து அவங்க எல்லாமே பண்ணி தருவாங்க. வெறும் ஒரு வாரத்தில் உங்க வேலையை முடிச்சு தருவாங்க.
விவசாயம் மற்றும் பொது குடிநீர் தேவைக்கு சிறந்த முறையில்
நிலமட்டத்திலிருந்து நூறு அடி வரை புதிய கிணறு வெட்டவும்,
பழைய கிணறுகளை ஆழப்படுத்தவும், கிணற்றை தூர்வாருதல் வேலைக்கும் தொடர்பு கொள்ளுங்கள்.
மேலும் புதிய தொழில்நுட்ப கருவிகள் மூலமாக கிணற்று வேலைப்பாடுகள் செய்து கொடுக்கப்படும்.